வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் அன்லிமிடெட் லட்டு வழங்கும் சேவையை பற்றி தேவஸ்தானம் சில அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லும் முக்கிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருப்பதி தான் நேயர்களே. தினசரி பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் இந்த கோவில்களில் பார்த்தீங்கன்னா வார விடுமுறை நாட்களிலும் பண்டிகை காலங்களிலும் கூட்டம் இன்னும் மிக மிக அதிகமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் கிடைக்கும் லட்டு உலக அளவில் மிகவும் பிரபலமான ஒன்று. ஒவ்வொரு பக்தர்களுக்கும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே லட்டுகள் தரப்பட்டு வந்தன. ஆனால் இனி தரிசனம் முடித்துவிட்டு டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு செப்டம்பர் மூணு முதல் ஒரு லட்டுக்கு ரூ ஐம்பது வீதம் அன்லிமிடெட் லட்டு வழங்கப்படும் என்று தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.